வணக்கம். Tamilthendral Thiru.Vi.Ka என்றால் தெரியாதோர் யாரும் இருக்க மாட்டார்கள். இவரது பெயர் kalyanasundaram. இவரது தந்தை பெயர் viruthachalam. இவரது ஊர் thiruvarur. ஊரின் பெயரான திருவாரூரிலிருந்து முதல் இரண்டு எழுத்துக்களை திரு என்பதை எடுத்துக்கொண்டு அடுத்ததாக தந்தையின் முதல் எழுத்தான வி என்ற எழுத்தையும் சேர்த்து தன் பெயருடன் வைத்து கொண்டார் திரு.வி. கல்யாணசுந்தரனார். தேசபக்தன் இதழில் Thiru.Vi.Ka எழுதிய கட்டுரைகளை படித்த காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வந்தபோது திருவிக்காவை சந்திக்க விரும்பினார். தேசபக்தன் இதழுடன் Thiru.Vi.Ka அவர்கள் காந்தியடிகளை சந்தித்தார். அதன் பயனாக chennai மெரினா கடற்கரையில் காந்தியடிகள் ஆங்கிலத்தில் நிகழ்த்திய உரையை Thiru.Vi.Ka அவர்கள் அழகிய எளிய தமிழில் மிக அழகாக மொழிபெயர்த்தார். Thiru.Vi.Ka அவர்கள் நவசக்தி என்ற இதழை தொடங்கி நடத்தினார். பழந்தமிழ் இலக்கியங்களை பாதுகாத்ததில் இவருக்கு பெரும் பங்கு உண்டு. இவர்தான் இப்பணியை தொடங்கியவர். இதற்கு அடித்தளமிட்டவர் arumuga navalar. Dhamodaran pillai அவர்கள் சுவர் எழுப்பினார். அதன்பின் கூரை வைந்தவர்கள் பலராவர். இந்தியாவும் விடுதலையும், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், penin perumai, சீர்திருத்தம் அல்லது ilamaivirundhu உட்பட பல நூல்களை எழுதினார் திரு.வி. கலியாணசுந்தரம். Thiru.Vi.Ka அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டினை போற்றும் வகையில் tamilnadu அரசு 1979ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் தமிழ் எழுத்தாளர் ஒருவருக்கு Thiru.Vi.Ka விருதை வழங்கி சிறப்பித்து வருகிறது. இப்படிப்பட்ட மிக உயர்நிலையில் இருந்து தமிழுக்கு தொண்டாற்றிய திரு.வி. கலியாணசுந்தரம் அவர்கள் chennai royapettah யில் உள்ள வெஸ்லி பள்ளியின் மாணவர். அங்கு நடந்த கட்டுரை போட்டியில் முதல் பரிசு பெற்றபோது அவரது அறிவாற்றலை கண்டு திருவிக்காவின் ஆசிரியர் மாணவர்கள் முன்னிலையில் கல்யாணசுந்தரத்தை பாராட்டினார். அதன் பிறகு கல்வியில் உயர்ந்தார் Thiru.Vi.Ka. தான் படித்த வெஸ்லி பள்ளியிலேயே 3ஆம் வகுப்பிற்கு தமிழாசிரியரானார் திரு.வி. கல்யாணசுந்தரனார். மாணவர்களுக்கு அவர் தமிழ் கற்பித்த திறமையைக் கண்ட தலைமை ஆசிரியர் அவரை எப்போதும் பாராட்டி கொண்டே இருப்பார். இந்த பாராட்டு அவரோடு நில்லாமல் கல்வி அதிகாரிகளிடமிருந்தும் திருவிக்காவிற்கு கிடைத்தது. சில காலங்களிலேயே தமிழ் பேராசிரியராக வெஸ்லி பள்ளி நிர்வாகத்தால் நியமிக்கப்பட்டார் Thiru.Vi.Ka. கிறித்தவம் உருவாக்கிய தமிழ் அறிஞர்களில் திரு.வி. கல்யாணசுந்தரனாரும் ஒருவர் என்பது எண்ணி பார்த்து மகிழத்தக்கதாகும். நன்றி, வணக்கம்.